அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா மேசராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக நீங்கள் நினைத்தவை அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க. இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் செவ்வாய், விருச்சக ராசியில் புதன், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறாரு. அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தை தருகிறாரு. மிதுனமும் கன்னியும் அவரது ராசிகள். நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு, அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு. புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்து கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். புதனை பொறுத்த வரைக்கும் படிப்பு தருவதில் வல்லவராக இருக்கிறாரு. அறிவு சுடர் தரும் புதன் கல்வி சம்பந்தமான நன்மைகளை ஏற்படுத்துவார். அந்த படிப்பு ஸ்தானம் இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது, நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது, ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது. இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். ஒருவேளை இவ்வளவு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய புதன் கெட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, புதன் கெட்டுவிட்டால் ஒருவருக்கு மனநல பாதிப்பு, நரம்பு சம்பந்தமான நோய்கள், நரம்பு தளர்ச்சி, வெண்குஷ்டம், உடம்பில் அதிகமான வியர்வை, ஆண் மலட்டுத்தன்மை, அவ்வப்பொழுது தலை சுற்றல், காது கேளாமை, உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும். சுக்கிரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படும். சந்திரனோடு சேர்ந்து கெட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்து கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள். தேவையற்ற கவலை அவர்களை வாட்டும். செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும்.
சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும். சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே மாதிரி இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பன்னிரண்டு பாவங்களில் ஒவ்வொரு பாவங்களில் சஞ்சரிக்கும் போதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம், இலக்கிய ஈடுபாடு, உயர்கல்வி உண்டாகும். இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சும், மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை, ஆனால் பெண்களை கவர்ந்தழுக்கும் தன்மையும், நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி, பூர்வீக சொத்து கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஏற்படும். ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும். ஏழாம் இடம் நல்ல மனைவி, மனைவி மூலம் செல்வம். எட்டாம் இடத்தில் இருக்க தீர்க்காயுள், நல்ல மக்கட்பேறு. ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசை ஆர்வம், கலைகளில் நாட்டம் உண்டாகும். புதன் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர், நல்ல உத்தியோகம் உண்டாகும். புதன் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும். புதன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும். சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நலனில் சிறு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தல், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுபகிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மை உடைய கிரகம். புதனுக்குரிய நிறம் பச்சை. உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன். மொழிகளில் தமிழ், கலைகளில் கணிதம், சிற்பம், ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை. புதனுக்குரிய ரத்தினம் பச்சைக்கல். புதனுக்குரிய தீபம் கற்பூரம். புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு. புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் ஓர்ப்பு சுவையை உடையவர் புதன். பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் புதன் இருக்கிறாரு. மகாவிஷ்ணு அதிதேவதை. ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு. உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமச குணம் மிகுந்தவர். கன்னி ராசியில் உச்சம் அடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறாரு. ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். இப்படிப்பட்ட புதன் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள், அதாவது பத்திர யோகம் தருவதில் வல்லவர். பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள். அதிலே ஒரு யோகம்தான் இந்த பத்திர யோகம். புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும். இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை பெறுவார்கள். அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும். நிறைய சம்பாதிப்பார்கள். பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திர யோகம் கொடுக்கும். மிக பெரிய புகழையும் தரும். பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர யோகத்தை நம்மால் காண முடியும்.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு கேது ஆதில் ஆறில் இருப்பதும் சுக்கிரன் ஐந்தில் இருப்பதும் மிக ஒரு நல்ல ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க. சனி பகவானும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரும் நிலையில தான் சஞ்சரிக்கிறாரு. எனவே வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய அனைத்து வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குறிப்பா உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ உத்தியோ உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை நீங்கள் எதிர்பாராத தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே உறவுகள் உங்களுக்கு கை கொடுத்து உதவும் விதமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஏழில் இருப்பதும் அவர் தன் ராசியை பார்ப்பதும் அவரை குரு பார்ப்பதும் யோகமான ஒரு அமைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். தொழில் வளம் இந்த காலகட்டங்கள்ல மிக சிறப்பாகவே இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குதுங்க. புதிய வருமானங்கள் கிடைக்கும் வழி உருவாக இருக்குது. இவற்றை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் சுலபமாக முடிய இருக்குதுங்க. குடும்ப அமைதி நீங்கள் எதிர்பார்த்தபடி நிம்மதியாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் அமையிருக்குது. வாழ்க்கை துணையால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அடிக்கடி அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் ஏற்படுங்க. சுப முயற்சிகள்ல சிறு சில தடங்கல்கள் உண்டாகும். ஆனா இந்த தடங்கல்களால உங்களுக்கு நன்மைகளே ஏற்பட இருக்குது. மற்றவர்களுடைய தலையீடு காரணமாக குழப்பங்கள் ஏற்படலாம். உறவினர்களுடன் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு வேண்டாங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு உள்ள தீபத்தில் நெய் சேர்ப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க.